முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. சிவபெருமானின் திருவிளையாடல்களை மையமாக வைத்து மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் ஆவணி மூல திருவிழாவில் கொண்டாடப்பெறும் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களின் எட்டாம் நாளான இன்று நரியை பரியாக்கிய படலம் நடைபெறுகிறது. இது திருவிளையாடல் புராணத்தின் ஆலவாய் காண்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதாவது படலமாக அமைந்திருக்கிறது. மாணிக்க வாசகரின் இறை நம்பிக்கை, வாக்குறுதியை நிறைவேற்ற இறைவனார் நரிகளை பரிகளாக மாற்றி அழைத்து வருதல், ஹரிமர்தன பாண்டியன் மாணிக்க வாசகருக்கு பரிசளித்தல் ஆகியவற்றை இந்த படலம் விரிவாக கூறுகிறது. பாண்டிய மன்னனின் அமைச்சராக இருந்த வாதவூரடிகள் அராபிய வணிகரிடம் குதிரை வாங்க கடற்கரை பகுதிக்கு சென்றார். அங்கு சிவபெருமான் குருந்த மரத்தடியில் குரு வடிவாக எழுந்தருளி இவருக்கு உபதேசம் செய்தார். வந்த வேலையை மறந்து இறைவனுக்கு ஆலயம் எழுப்புவதிலே தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொருள் முழுவதையும் செலவிட்டார். அரசனிடமிருந்து அழைப்பு வந்ததும் சிவனிடம் முறையிட பெருமானும் நரிகளை பரியாக்கி குதிரை சேவகனாக வந்து பாண்டியனிடம் ஒப்புவித்து சென்றார். இரவில் அந்த குதிரைகள் மீண்டும் நரிகளாகி அங்கிருந்து மற்ற குதிரைகளையும் கடித்து பறந்தன. அது கண்டு சினந்த அரசன் மணிவாசகரை சிறையிலிட்டான். பின் இறைவன் மணிவாசகரின் பெருமையை அரசனும் பிறரும் உணருமாறு வைகையில் வள்ளம் தோற்றுவித்து திருவிளையாடல் புரிந்தார். இந்த நிகழ்ச்சி திருவிளையாடல் புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. திருவாசகத்தில் மூணு இடங்களில் நரியை பரியாக்கிய விவரம் கூறப்பட்டிருக்கிறது. கீர்த்தி திரு அகவல் முப்பத்தி ஆறாவது வரியில் நரியை குதிரையாக்கிய நன்மையும் என்றும், திருவேசரவு ஒன்றில் நரிகளெல்லாம் பெரும் குதிரையாக்கியவாறன்றே உன் பேரருளே என்றும், ஆனந்தமாலை ஏழாம் பாடல் நரியை குதிரை பரியாக்கி ஞானமெல்லாம் நிகழ்வித்தாய் என்றும், இது தவிர ஒன்பது இடங்களிலே சிவன் குதிரை சேவகனாக வந்த செய்தி கூறப்பட்டிருக்கிறது. பாண்டிய மன்னனுக்காக குதிரை சேவகனாக இறைவன் வந்ததை திருப்பாண்டி பதிகத்தில் ஆறு இடங்களில் குறிப்பிட்டு மதுரை மன்னன் மறுபிறப்போட மரித்திடும் பாண்டிப்பிரான் என்று இறைவனை போற்றுகிறார். மணிவாசகர் காலம் என்ன என்பது கணிக்க முடியாது. மணிவாசகருக்கு காலத்தால் முற்பட்ட திருநாவுக்கரசரும் இறைவன் நரியை பரியாக்கிய நிகழ்ச்சியை குறிப்பிடுகிறார். அப்பரின் திருவீழிமிழலை பதிகத்தில் இறைவன் இடுகாட்டு நரியை பரியாக கொண்டு மகிழ்வதாக கூறுகிறார். எரியினார் இறையார் இடுகாட்டிடை நரியினார் பரியா மகிழ்கின்றதோர் பெரியனார்தம் பிறப்பொடு சாதலை விரியினார் தொழுவீழிமிழலையே. திருவாரூர் பதிகத்தில் மேலும் தெளிவாக இறைவன் நரியை குதிரை செய்பவன் என்று கூறுகிறார். நரியை குதிரை செய்வானும் நரகரை தேவு செய்வானும் விரதம் கொண்டாட வல்லானும் விச்சின்றி நாறு செய்வானும் முரசதிர்ந்தானே முன்னோட முன்பணிந்தமரர்கள் ஏத்த அறவரை சாத்தி நின்றானும் ஆரூர் அமர்ந்த அம்மானே.
நரி பரி என்பது பரிபாஷையாக ஞானிகள் கையாளுகிறார்கள். நாம் தற்பொழுது சாதாரணமாக பேச்சு வழக்கிலே உள்ளதை பார்த்தோம். வாசி வாணிகன் என குதிரை விற்றுமகிழ் வாத ஊரன் என்று அருணகிரியார் போற்றும் ஆசை நாலு என துவங்கும் பழமுதிர் சோலை திருப்புகழை கேட்டு இன்றைய பதிவு நிறைவு செய்வோம். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.
ஆசை நாலு சதுர கமல முற்றினொளி வீசி ஓடியிரு பக்கமொடு வழி. ஆசை நாலு சதுர கமல முற்றினொளி வீசி ஓடியிரு பக்கமொடு வழி. ஆவல் புறமன் முதற்சரச பொற்சபையும் இந்து வாகை வழி. ஆவல் புறமன் முதற்சரச பொற்சபையும் இந்து வாகை.
ஆர மூணு பதியிற் கொள நிறுத்தி வெளியாறு ஜோதி நூறு பத்தினுடன் எட்டு இதழ்.
ஆர மூணு பதியிற் கொள நிறுத்தி
வெளியாறு ஜோதி நூறு
பத்தினுடன் எட்டு இதழ் ஆகிய
எழுமளவிட்டருண விற்பதியில் விந்துநாத.
இதழ் ஆகி எழுமளவிட்டருண விற்பதியில் விந்துநாத.
இதழ் ஆகி எழுமளவிட்டருண விற்பதியில் விந்துநாத.
இதழாகி எழுமளவிட்டருண விற்பதியில் விந்துநாத.
ஓசை சாலும் ஒரு சத்தமதிக படிகமோடு கூடி ஒரு மித்த முத சித்தி.
ஓசை சாலும் ஒரு சத்தமதிக படிகமோடு கூடி ஒரு மித்த முத
சித்தியோடு ஓது வேத சர சக்தி அடி நந்தியூடே.
உள்ள திரு சித்தியோடு
ஓது வேத சர சக்தி அடி உள்ள திரு நந்தியூடே. ஊமையனை ஒளிர்வித்துனது முக்தி பெற மூலவாசல் வெளி விட்டுணதுரத்தில் ஒளி.
ஊமையனை ஒளி வித்துனது முக்தி பெற
மூலவாசல் வெளி விட்டுணதுரத்தில் ஒளி. யோக வேத வகை எட்டு மீதில் ஒட்டும் வகை இன்று தாரா.
ஒளி யோக வேத வகை எட்டு மீதில் ஒட்டும் வகை இன்று தாரா.
உரத்தில் ஒளி யோக வேத வகை எட்டு மீதில் ஒட்டும் வகை இன்று தாரா.
உரத்தில் ஒளி யோக வேத வகை எட்டு மீதில் இன்று
ஒட்டும் வகை தாராய்.
வாசி வாணிகன் என குதிரை விற்று மகிழ் வாதவூரன் அடிமை கொழு கிருபை கடவுள்
வாசி வாணிகன் என குதிரை விற்று மகிழ் வாதவூரன் அடிமை
கொழு கிருபை கடவுள் மாழை ரூபன் முக மத்திகை விதத்தருண செங்கையாளி
மாழை ரூபன் முக மத்திகை விதத்தருண செங்கையாளி
வாகுபதி உரை சக்தி கௌரி குதலை
வாயின் மாது துகி பச்சை வடிவிச்சிவை
வாகுபதி உரை சக்தி கௌரி குதலை வாயின்
மாது துகி பச்சை வடிவிச்சிவை என் மாசு சேரெழு பிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே.
என்
மாசு சேரெழு பிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே.
என் மாசு சேரெழு பிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே.
என் மாசு சேரெழு பிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே.
காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்ப்பகிரி ஆரூர் வேலூர் தேவூர் கச்சி மதுரை பரியல்
காசி ராமேஸ்வரம் ரத்னகிரி சர்ப்பகிரி ஆறு வேலூர் தேவூர் கச்சி மதுரை
பரியல் காவை மூதூர் அருணகிரி திருத்தணியல் செந்தில் நாகை காவை மூதூர் அருணகிரி திருத்தணியல் செந்தில்
நாகை
காழி வேலூர் பழனிகிரி குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய்ப்பதியின் மிக்க திகழ் காழி வேலூர் பழனிகிரி குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய்ப்பதியின் மிக்க திகழ்
காத சோலை வள வெற்பிலுரை முத்த புகழ் தம்பிரானே மிக்க திகழ் காத சோலை வள வெற்பிலுரை முத்த புகழ் தம்பிரானே காத சோலை வள வெற்பிலுரை முத்த புகழ்
மிக்க திகழ் தம்பிரானே
மிக்க திகழ் காத சோலை வள வெற்பிலுரை முத்த புகழ் தம்பிரானே.
உமையை ஒளிவித்துனது முக்தி பெற
மூலவாசல் வெளி
தூரத்தில் ஒளி
யோக பேத வகை எட்டு மீதில் ஒட்டும் வகை
இன்று தாராய்.
மாசு சேரெழு பிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே. மிக்க திகழ் காதல் சோலை வளர் வெற்பிலுறை முத்தர் புகழ் தம்பிரானே.
ஆசைநாலு சதுர கமல முற்று நான்கு பக்கங்கள் கொண்ட சதுரமான கமலத்தில், அதாவது நான்கு இதழ் உள்ள மூலாதார சக்கரத்தில் பொருந்தச் செய்து ஒளி வீசி ஓடி நல்ல ஒளியை பரப்பி ஓடி இரு பக்கமொடு உற செல் வழி இடைகலை பிங்கலை எனும் இரு நாடிகளின் வழியாக ஓடுகின்ற பிராணவாயுவை ஆவல் கூற யோக விருப்பத்துடன் மண் முதல் சரசம் பிருத்திவி தலமான திருவாரூரை ஆதாரத்தலமாக கொண்ட மூலாதாரத்திற்கு அடுத்த சுவாதிஷ்டானம் முதல் ஆக்னேய வரை உள்ள ஐந்து கமலங்களிலும் ஓட வைத்து இந்து வாகை பொன் சபையும் சந்திர ஒளியும் கனக சபையும் ஆற முழுவதும் தரிசனமாக மூணு பதியில் கொல நிறுத்தி அக்னிமண்டத்திலும் நாற்சதுரமாய் நடுவிலே மூன்று கோணமாய் பூமி தத்துவம் நீர் தத்துவம் சேரும் இடத்திலே நான்கு இதழ் புஷ்பம் போல இருப்பது, அருகோணமும் எட்டு இதழும் உடைய புஷ்பமாய் வாழைப்பூ போல கீழ்நோக்கி தொங்கும் ஆதித்த மண்டலத்திலும் கோடி சந்திர ஒளியுடன் அமிர்தகலை மேல் நோக்கி இருக்கும் சந்திர மண்டலத்திலும் தங்க வைத்து வெளி ஆறு ஜோதி பின் அங்கு வெளிப்பட்டு பிரகாசிக்கும் ஜோதியாம் நூறு பத்தினுடன் எட்டு இதழாகி நூறு பத்து ஆயிரம் கூட்டல் எட்டு இதழ்கள் ஆயிரத்தி எட்டு இதழ்கள் கூடிய சகசிராரம் வரை செலுத்தி ஏழும் அளவு எட்டு ஆறு ஆதாரங்களையும் ஏழாவதான பிரமரந்திரம் முதலியவைகளை கடந்து அருண விற்பதியில் சிறந்த ஜோதிஸ்தலமான துவாதசாந்தத்தில் விந்துநாத சிவ தத்துவ நாதமான பிராணவாயு வெளியில் செல்லாமல் உடல் எங்கும் வியாபிப்பதால் தசநாதங்கள் கேட்கும் என்கின்ற யோக நூல்கள். ஓசையினாலும் ஒரு சத்தம், ஓசை மிகுந்துள்ள பிரணவ ஒளி அதிக படிகமோடு அதிகமான பளிங்கு போன்ற பிரகாசத்துடன் கூடி ஒருமித்து அமுத சித்தியோடும் ஒன்று சேர்ந்து மதிமண்டலத்தை மூலாதார கலம் தாக்குவதாய் பெருகும் கலா என்ப அமுதூரலை சாப்பிட்டு வேதம் ஓது யோக குண்டலி உபனிஷத்து வேதங்களில் சொல்லப்படும் சரசக்தி அடிவுற்ற திரு நந்தி ஊடே வாசி சக்திக்கு ஆதாரமாக உள்ள நந்தி ஒளிக்குள்ளே ஊமையேனை ஒளிர்வித்து உனது முக்தி பெற பேசா அனுபூதி பெற்ற அடியேனை அந்த நந்தி ஒளியை தரிசிக்க வைத்து முக்தி அடையும்படி மூலவாசல் வெளிவிட்டு உனது உரத்தில் கபால உச்சியில் உள்ள பிரமரந்திரத்தை திறக்கச் செய்து உனது அருள் வலிமையால் ஒளிர் யோக பேத வகை எட்டும் இதில் ஒட்டும் வகை என்று தாராய். இந்த சரீரத்தில் கிட்டும் வழியை இப்பொழுது அருள வேண்டும்.
திருமந்திரத்திலே சொல்லப்படும் அஷ்டாங்க யோக விதங்கள்: இயம நியமமே எண்ணிலா ஆதனம் நயமுறு பிராணாயாமம் பிரத்யாகாரம் சயமிகு தாரணை தியானம் சமாதி அயமுறும் அட்டாங்கமாவது மாமே. இயமம் பொய், கலை, திருடு, காமம் முதலிய அவகுணங்களை நீக்கி புலன் அடக்கி இருத்தல். நியமம் தூய்மை, தெய்வ வழிபாடு, அவரவர் மரபுக்குரிய ஆச்சாரத்தை கடைபிடித்தல். ஆசனம் பத்மாசனம், சுகாசனம் முதலியன. பிராணாயாமம் கணக்குப்படி பூரகம், கும்பகம், ரேசகம் முறையிலே சுவாசத்தை கட்டுப்படுத்துதல். பிரத்யாகாரம் இந்திரியங்களை வெளிமுகத்திலிருந்து உள்முகமாக திருப்பி நிறுத்துதல். தாரணை மனதை ஏகசித்த தியானத்தில் பழக்குதல். தியானம் அந்த கரணங்களை சிவஸ்வரூபத்திலே நிலைநாட்டுதல். சமாதி திரிபுடை இல்லாமல் இறைவனுடன் சேர்தல். சரீரத்தில் இந்த அஷ்டாங்க யோக சித்தி கிட்டும் வழியை இப்பொழுது அருள வேண்டும் என்று வேண்டுகிறார். வாசி வாணிகன் என குதிரை விற்று, குதிரை வியாபாரியாக வந்து மதுரையில் பாண்டியனிடம் குதிரைகளை விற்று மகிழ் வாதவூரன் அடிமை கொழு கிருபை கடவுள். அதனால் மனமகிழ்ந்த திருவாதவூரரை அடிமை கொண்டவரும் கருணை தெய்வமும் மதுரை பெருநன்மாநகரிருந்து குதிரை சேவகமாகிய கொள்கையும் பாண்டியன் தனக்கு பரிமாவிற்று. திருவாசக வரி. மாழை ரூபன் முக மத்திகை இதத்து அருண செம் கையாளி. பொன்னார் மேனியனும் சுரீர் என்று சப்திக்கும் சவுக்கினால் தனது வேதப்பரியை பல கதிகளிலே ஓடச் செய்யும் ஒலியும் அழகுமுடைய திருக்கரமுடையவருமாகிய சிவபெருமானின் வாகு பாதி உரை சக்தி இடது பாகத்திலே உரையும் சக்தியும் கௌரி வெண்ணிறம் உடையவரும் குதலை வாயின் மாது மழலை பேச்சு உடையவரும் உதிர் பச்சை வடிவி பவள நிறம் கலந்த பச்சை நிறம் உடையவரும் சிவை என்றும் சுமங்கலியும் என் மாசு சேர் எழுபிறப்பையும் மறுத்த உமை தந்த வாழ்வே. அடியனுடைய பாவங்களால் ஏற்பட்ட பிறவிகளை நீக்கிய பார்வதி அளித்த செல்வமே தேவியும் தன்னை ஆட்கொண்டு அருளியதை பல பாக்களிலே போற்றுகிறார். ஆணவ மயக்கமும் கலி காமம் அகற்றி என்னை ஆள் உமை பரத்தி சுந்தரி என்பார் ஒரு பாடலிலே. காசி ஆனந்தவனமாகிய காசி என்பதி, ராமேஸ்வரம் ராமன் வழிபட்ட தேவைப்பதி. காசிக்கு போய் வந்தால் ராமேஸ்வரத்துக்கு செல்வது வழக்கம். ரத்னகிரி திருவாட்போக்கி, சர்ப்பகிரி நாகாச்சலமாகிய திருச்செங்கோடு, ஆரூர் கமலாலயப்பதி, வேலூர் அசுரர்களை மாய்க்க வேல் பூமியிலே ஊன்றியிருக்கும் இளையனாரவ வேலூர், தேவூர் கீவளூர் அருகில் இந்திரன் விருந்தாஜனை கொன்ற பழி தீர பதம் புரிந்த இடம், கச்சி காஞ்சி, மதுரை ஆலவாய், பரியல் தட்ச சம்ஹாரஸ்தலம் செம்பொனார் கோவில் அருகில், காவை திரு ஆனைக்கா, மூதூர் விருதாச்சலம் அல்லது திருப்புனவாயில், அருணகிரி திருவண்ணாமலை, திருத்தணியல் செந்தில் நாகை தணிகாசலம் திருச்செந்தூர் சிவராஜதானியாகிய நாகப்பட்டினம், காழி வேலூர் பழனிக்கிரி குறுக்கை சீர்காழி வைத்தீஸ்வரன் கோயில் பழனிமலை திரிபுரத்தை எரித்த வீரட்டானமாகிய குறுக்கை திருநாவலூர் திருவெண்ணெய்ப்பதியில் மிக்க திகழ் சுந்தரர் அவதார தலமாகிய திருநாவலூர் திருவெண்ணெய்நல்லூர் ஆகிய திருத்தலங்களிலும் காதல் சோலை வளர் வெற்பில் உறை முக்தர் புகழ் தம்பிரானே உனக்கு மிகுந்த விருப்பமுடைய பழமுதிர் சோலையிலும் விளங்கி ஜீவன் முக்தர்களால் போற்றப்படும் தனிப்பெரும் தலைவனே. இந்த பாடலில் முருகப்பெருமானின் இருபத்தி மூன்று தலங்களை வரிசையாக கூறி நாம் அத்தலங்களை இன்று பாடல் மூலமும் படம் மூலமும் தரிசித்து பேற்றி நமக்கு தந்துள்ளார் நம்மீது கருணை கொண்ட அருணகிரி பெருமான். முருகாசரணம்.